டெல்லியில் நிகழ்ந்த கார் வெடி தாக்குதலுக்கு உளவுத்துறை தோல்விதான் காரணம் என குற்றம் சாட்டியுள்ள செல்வ பெருந்தகை, இந்த நிகழ்வுக்கு பிரதமர், உள்துறை அமைச்சர் பொறுப்பேற்பார்களா என வினா எழுப்பியுள்ளார்.
ஏன் இந்த செக்யூரிட்டி ஃபெயிலியர், ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு தோல்வி அடைந்திருக்கிறது? அதுவும் நம்முடைய இந்திய திருநாட்டின் தலைமையிடத்தில், கேபிட்டல் ஆஃப் the country. இது மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம். இது யார் தார்மீக பொறுப்பேற்க போகிறார்கள்? இதே ஒரு வேறு மாநிலங்களிலோ காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியிலோ நடந்தால் உடனேமே ராஜினாமா செய்ய வேண்டும், ராஜினாமா செய்ய வேண்டும் கொக்கரிப்பார்களே. இப்பொழுது இதற்கு யார் பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய போகிறார் கேள்வியை இங்கே வைக்கிறோம். பிரதமர் பொறுப்பேற்க போகிறாரா? உள்துறை அமைச்சர் பொறுப்பேற்க போகிறாரா? அதே மாதிரி மத்திய உளவுத்துறை இதுவரை எந்தவித முன்னேற்பாடுகளும் காலை இங்கே எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதெல்லாம் ஆய்வு செய்து பாதுகாப்பான நாடாக நம்முடைய நாடு இருக்க வேண்டும் என்பதை மக்களுக்கு உறுதி செய்ய வேண்டும் என்றுதான் எங்களுடைய வேண்டுகோள். தமிழ்நாட்டில் ஒரு நல்லாட்சி நடக்குது. சில சில தவறுகள் நடக்கும்போது சுட்டி காட்டுறோம். இப்போ லாக்அப் டேட் நடந்தால் சுட்டி காட்டுறோம், லாக்அப் நடந்ததுக்கு கண்டிக்கிறோம். பாலியல் வன்புணர்வு கோயம்புத்தூர் நடந்ததுக்கு எங்கள் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறோம். எங்கே பேசாமல் இருக்கோம், பேசிகிட்டு இருக்கோம். என்ன பேசுகிறதா எடப்பாடியார் பேசுகிற மாதிரி நாங்கள் பேசுறதில்ல, வன்மமாக பேசுறதில்ல, கொச்சைப்படுத்தி பேசுறதில்ல. சொல்ல வேண்டிய இடத்துல கண்டனத்தை தெரிவிக்கிறோம்.